அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. இது வந்து பச்சை பயிர் சோப்புமா. இந்த சோப் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சோப் ரெடி ஆயிடுச்சு. இன்ஷால்லா இந்த சோப் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பச்சை பயிறு ரொம்ப ஸ்கின்னுக்கு நல்லது. பச்சை பயிர் சோப்பு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. அப்படியே இருந்தால் கூட உங்களுக்கு கிளியர் ஆகிடும். டார்க் ஸ்பாட்ஸு ரிமூவ் ஆகிடும். ரொம்ப நாளாக இருக்கிற டேன் கூட உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். பரு வராது ஃபேஸில். எந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸும் இன்ஷால்லா வராது. இன்ஷால்லா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.